Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஆயுத பூஜை என்னெல்லாம் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா நான் இப்போ வீட்டில் எல்லா வேலையுமே பகலில் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஈவினிங் போல் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து சாமி படம் எல்லாமே நான் வந்து காலையிலேயே தொடச்சி வச்சுட்டேன். ஈவினிங் போல் குளிச்சதுக்கப்புறம் பொட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அது மட்டும் பெண்டிங்கில் வச்சுருந்தேன். சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வந்து நான் சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. பஜாருக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கணும். அதனால் காலையிலேயே வந்து கருப்பு சுண்டல் வந்து ஊற போட்டுட்டேன். சரி, இதை வந்து நம்ம வேக வச்சுட்டு போயிட்டோன்னா வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலை வந்து இதில் குக்கரில் போட்டுட்டு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குட்டி தம்பி அவங்க அப்பா எல்லோரும் வந்து வெளியில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அந்த கேப்பில் சரி நான் அந்த இதை மட்டும் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன்னா வந்து நான் வந்து தாளிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து வச்சுட்டேன். வெள்ளை சுண்டல் தான் போடலாம் அப்படின்னு பார்த்தோம், கடைக்கு போக முடியல. அதனால் இருக்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஈவினிங் போல் தான் அவங்க அப்பாவும் ஹர்ஸும் பார்த்திங்கன்னா வண்டி கழுவ போகிறேன்னு சொல்லி அவங்க அப்பா போகவும் ஹர்ஷ் வந்து அவனோட ரெண்டு வண்டியுமே தூக்கிட்டு போயிட்டான் கழுவுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சைக்கிளை எடுத்துகிட்டு போய் கிணத்துக்கு பக்கத்தில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவங்க காலில் உட்காந்து இழுத்துட்டு தெரிவான்ல, இந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் நான் வானும் வண்டி கழுவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவங்க அப்பா வந்து ரோட்டில் இருந்து வண்டியை வந்து உள்ளக்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம 3 வண்டிக்கு தான் பூஜை போட போகிறோம். அதனால் ஒன் பை ஒன்னாக லைனாக கழுவுவாங்க. ஹர்ஷு சொல்லிட்டான் வண்டியை நான் தான் கழுவுவேன் அப்படின்னு. அவங்க அப்பா நான் கழுவி தரேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இல்லை இல்லை ஹர்ஷா வண்டி ஹர்ஷு கழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தண்ணி இறச்சி ஊற்ற ஊற்ற தம்பியும் போய் தண்ணி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து வண்டியை வந்து அழகாக கழுவிட்டு இருந்தான். பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சைக்கிள் ஸ்கூல் சைக்கிளை தான் உட்காந்து மாஞ்சு மாஞ்சு கழுவி தூசி தொடச்சி பொட்டு வச்சு சந்தன குங்குமம் வச்சு எத்தனை பேர்லாம் இந்த மாதிரி சைக்கிள் நம்ம படிக்கும்போது சைக்கிள் ஸ்கூலுக்கு ஓட்டுற சைக்கிளை வச்சு சாமி கும்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக வண்டி எல்லாமே கழுவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் நம்ம வந்து பஜாருக்கு கிளம்பிட்டோம். போகும்போதே பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக், வண்டி எப்படியோ உள்ளே பூந்து வந்து உள்ளே போயாச்சு. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கீழக்கரையில் செக்கடின்னு சொல்லுவோம். அந்த இந்த பேர் வந்து செக்கடி அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த செக்கடிக்குள்ளே வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வாங்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவல் பொரி கடலை வாங்கிடலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. இது வந்து நம்ம அண்ணன் கடை. நம்ம ஹர்ஸுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தான் வாங்குவோம். விலை வந்துமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலை வாங்கலான்னு சொல்லிட்டு வாழை இலை வாங்க போயிட்டோம். அதுக்கப்புறம் பூவு, மல்லிகைப்பூ, அப்புறம் வந்து கதம்பம், மாலை எல்லாமே வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளக்கே வந்து எல்லாமே கிடைக்கும். A to Z பார்த்திங்கன்னா இந்த செக்கடிக்குள்ளே கிடைக்கும். அதை போய் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா பழக்கடையிலலாம் செம கூட்டம். அதோட நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம மாமா கடைக்கு போயாச்சு முக்கு ரோட்டில்.
மாமாட்ட போய் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பழம் எல்லாமே வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா டெம்போ ஸ்டாண்டில் அழகாக எல்லா டெம்போவுமே லைனாக நிப்பாட்டி சீரியல் செட்டு போட்டு பாட்டு போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. அது தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கீழக்கரையில் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா பாட்டு போட்டு நல்லா செட்டுலாம் கட்டியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூஜை ரூம் வந்து திறந்து வச்சுட்டு சரி நம்ம வந்து படையலுக்கு வந்து பிரசாதம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன சிம்பிளாக பார்த்தீங்கன்னா சுண்டல், கருப்பு சுண்டல் பண்ணிவிட்டு அவல் பாயாசம் தான் ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் நான் வந்து வாழ்நாளையில் பார்த்தீங்கன்னா பாயாசன்ற ஒன்று நான் வந்து செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அன்றைக்கி அண்ணி வீட்டுக்கு போயிருக்கும்போது அண்ணி செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் தான். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபஸ்ட் டைம் சாமிக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெள்ளை அவல் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலான்னு சொல்லவும் சரி தம்பிக்குன்னு சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பாயாசம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளக்க வந்து பாயாசம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷா அப்பா வந்து வண்டி எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு மாலை எல்லாமே கட்டிகிட்டு இருந்தாங்க. வண்டிக்கு மாலை கட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹர்ஷா வண்டிக்கு கட்டுங்க கட்டுங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தான். இருப்பா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு. இதெல்லாம் அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம வீட்டில் உள்ள எல்லா பொருளையுமே பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்குன்னு தான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இந்த டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்குன்னு வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்து நம்ம பூஜை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து சுண்டல் எல்லாமே ஒரு பக்கத்து தாளிச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக நம்மளோட கேமரா திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சுண்டல் தாளித்து முடிச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பாயாசத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்பவே இதாக இருந்துச்சு, எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பாயாசம் கிண்டுறோம், நல்லா வருமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து கம்மியாக தான் ரெடி பண்ணேன். நம்ம மட்டும்தானே நைட் டைமில் அதிகமாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் பொருள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம் எல்லாமே வச்சாங்க. ஒரு பக்கம் நான் என்னோடய வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷோட வண்டிக்கும் அவங்க அப்பாவோட வண்டிக்கும் பார்த்திங்கன்னா மாலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூ எல்லாமே எடுத்து சாமி படம் எல்லாத்துக்குமே வச்சுட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட முதல் பூஜை. அதாவது ஆயுத பூஜை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கொண்டாடுறோம். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி வந்து கன்சீவாக இருந்தேன். அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால அந்த டைமில் பார்த்திங்கன்னா என்னால் பூஜை வந்து எதுவுமே பண்ண முடியல. அதான் சரி இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ஆயுத பூஜை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி. நம்ம வந்து எல்லா நம்மளோட தொழிலுக்கு உள்ள பொருள் எல்லா பொருளையுமே எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டு பூஜை போடும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய பசங்க எல்லாருமே சேர்ந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் விளக்கேற்றி பற்றி எல்லாமே கொளுத்தி சூடம் எல்லாமே சுற்றிட்டேன். அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லியிருந்தேன் சாமி கும்பிட்றதுக்காக. பெரியவங்க தான் தேங்காய் உடைக்கணும் இல்லையா, அதனால் அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லியிருந்தேன். அம்மா அப்பாவும் நான் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேம்மா, நீங்கள் நல்லபடியாக உடைங்க, அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரி நம்மளே கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹர்ஷுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வந்து இது என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க, அவனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வீட்டில் இது பண்ணுறோமா, தம்பிக்கு வந்து திங்ஸாக இருக்குது. பொட்டு வைக்கிற ஏன் பூ வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தான். நான் வந்து பதில் சொல்லிக்கிட்டே தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மாமா வந்து வந்துட்டாங்க. மாமா வரவும் அப்பா வந்து மாலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. மாலை வாங்கிட்டு ஒரு மாலை மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் சேர்த்து மாலை வாங்கிட்டு வந்திருந்தோம். மாலை வாங்கிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மாமா வந்திருந்தாங்க. அதனால் மாமா இருக்க சொல்லியாச்சு. மாமா இருங்க மாமா, இருந்து தேங்காய் உடச்சி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டை மேலே இருக்கிற கொண்டே மறந்துட்டீங்களான்ற மாதிரி நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்தா பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் தேங்காய் இன்னும் உடைக்கவே இல்லையேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாமாவும் உள்ளே வந்துட்டாங்க. அப்போ சரி மாமா வந்து உடைக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமா எனக்கு தேங்காய் உடச்சி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாத்துக்குமே வந்து கற்பூரம் காமிச்சிட்டாங்க. அதோட மாமா சரின்னு சொல்லிட்டு மாமாவும் வந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. இவங்க வந்து என்னோடய தாய் மாமா. எனக்கு வந்து மொத்தம் 4 மாமா தாய் மாமா. அதில் வந்து ஒரு மாமா வந்து தவறிட்டாங்க. எனக்கு வந்து 3 தாய் மாமா இருக்காங்க. அதில் வந்து மூத்த தாய் மாமா வந்து இவங்க தான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாமா வந்து நல்லபடியாக வந்து தேங்காய் உடைச்சிட்டாங்க. இன்னொரு தேங்காய் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் உடைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷு உடைக்கவா ஹர்ஷு உடைக்கவான்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. நம்ம ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா அவன் பேசுகிறது வந்து அவ்வளோ ஒரு காமெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் தம்பி நீ ஒரு ஓரத்தில் உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒரு ஓரமாக உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் உடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லபடியாக தேங்காய் உடைச்சி நல்லபடியாக வேண்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுமே பார்த்திங்கன்னா இடையில வந்துட்டாங்க. அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வந்திருக்கலாம்லாம்மா அப்படின்னு. நான் என்னம்மா பண்ணுறது, வீட்டில் முடிச்சுட்டு தானம்மா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மா நான் எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டோம். நான் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன தம்பியை வந்து மாமா வந்து சாமியாட வச்சுட்டு இருந்தாங்க. தம்பி வந்து சிரிச்சுட்டே இருந்தான். பார்த்திங்கன்னா தம்பிக்குமே வந்து துண்ணூறு பூசி விட்டாச்சு. ஹர்ஷை கூப்பிட்டா ஹர்ஷ அந்த நேரம் பார்த்து வரல அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் உட்காந்துட்டாப்புல. அதோட அடித்து பிடிச்சி ஆளை இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்குமே வந்து துண்ணூறு பூசி விட்டாச்சு. தம்பிக்கு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா துண்ணூறு பூசி விட்டால் துண்ணூறு வந்து வாயில் கொடுத்துடணும். ஆன்னு வாயை பொளந்துருவார். துண்ணூறு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவும் குட்டி தம்பியும் பார்த்திங்கன்னா அம்மா வந்து தம்பி துண்ணூறு பூசி விட்டாங்க. எங்கள் அம்மா வந்தோடனே பார்த்திங்கன்னா தம்பி ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். ஓகே, thanks for வாட்சிங்.